நுட்பமாக அழகாக எழுதியிருக்கிறார். இந்த நூல் முறையாக பேராசிரியர் சித்ரா அவர்கள் தன்னை பற்றி ஒரு சுயசரிதை எழுதியிருப்பாரே ஆனால் எப்படி எழுதப்பட்டிருக்குமோ அது அவர் எழுதாமல் அவருடைய ஆன்மாவான தன்னுடைய கணவருடைய கைகளால் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லத்தக்க வகையில் இதில் எழுதியிருக்கிறார். பொதுவாக ஒருவரை பற்றி வர்ணிக்கிற போது அவருடைய தோற்ற வர்ணனையிலிருந்து தொடங்குவது உண்டு, அவருடைய அன்றாட நடவடிக்கைகளை சொல்லுவது உண்டு. இந்த நூலிலே பேராசிரியர் அவர்கள் சித்ரா அவர்களை பற்றியான ஒரு சித்திரத்தை தர முயன்றிருக்கிறார். அந்த சித்திரம் ஒரு புறச்சித்திரம் அல்ல. அவருடைய தோற்ற வர்ணனையோ அல்லது அவருடைய அன்றாட நடவடிக்கைகளை பற்றியோ அல்லாமல் அவருடைய சித்ரா அவர்களுடைய உள்ளத்தை ஊடுருவி அவர் ஒரு விஷயத்தை பற்றி எப்படி பார்ப்பார், எப்படி புரிந்து கொள்ளுவார் என்கிற அந்த உள்ளத்திலே ஊடுருவி அதை பற்றி எழுத.